ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா வந்து நீலகிரி மாவட்டத்தில் பல இடத்த பார்த்துருப்போம். ஆனாலும் இப்போ ஒரு அருமையான இடம். நானும் எதார்த்தமாக தான் பார்த்தேன். சேலாஸ்லேருந்து கைகாட்டி பரவலில் குன்னக்கோம்பை மீன் குளம். இந்த இடத்த பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அருமையாக அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். அதில் எஸ்டேட் வீடுகள் பாட்டுக்கு இருக்குது. பாருங்கள் ஸ்கூலு பாருங்கள், ஒரு இயற்கையான இடம். தண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. சுத்தமான தண்ணி, மலையிலேருந்து வர்றது. நீங்களே பாருங்கள், மேலே ஒரு எஸ்டேட்டு அருமையாக இருக்குது. அழகிய வாய்க்கால் பாருங்கள், எஸ்டேட் வீடு, மக்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க. பார்க்க ஒரு அழகாக இருக்குது. பழைய காலத்து வாழ்க்கை முறையை அப்படியே தத்ரூபமாக கொண்டு வருது. பாருங்கள், மேலே சீதா மரம், இந்த குரங்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நீங்களாம் டவுனில் பார்த்துருப்பீங்க, பல ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், சுடுதண்ணி சப்ளைக்காக எஸ்டேட்லேயே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே சோலைகள், அழகிய வீடு. பார்க்க ஒரு எங்கெங்கேயோ போகிறாங்க. ஆனால் குன்னக்கம்பு அருமையாக மீன் குளம் சொல்லி இருக்குது. இங்கே பாருங்கள், அழகிய இடம் பாருங்கள். எத்தனையோ இடத்த பார்த்துருப்போம், இந்த மாதிரி ஒரு அருமையான இயற்கை படைப்பு.